வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பொங்கல் தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. அரை கிலோ பச்சரிசிக்கு நீங்கள் நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்துட்டா கரெக்டான பதமாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் தண்ணி ஹீட் ஆனோடனே அப்புறமேட்டு பாசிப்பருப்பு போடுங்க. ஏன்னா முன்னாடியே நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வேவறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதே போல் நீங்கள் பக்கத்தில் தண்ணி ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த அரிசி கழுவி வச்சிருங்க. டக்குன்னு சாப்பாடு செய்யணும், பசங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்னா இது போல் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சமையல் வேலை முடிஞ்சிடும். நம்ம எப்பயுமே சமைக்கிறதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி எல்லாமே முன்னாடி நீங்கள் எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டிங்கன்னா வேலை நீங்கள் சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா பசங்க கரெக்டான டைமுக்கு நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ மழை தொடர்ந்து பெய்யனால நம்ம மிளகு பொங்கல் வந்து வீக்லி ஒன் டைம் ஆகுது நீங்கள் வச்சு கொடுங்க. ஏன்னா அதில் மிளகு, சின்ன ஜீரகம், இஞ்சி எல்லாம் இருக்குது. எல்லாமே நல்லதுங்க. சளி பிடிக்காம இருக்குங்க. நம்ம பசங்களுக்கு வந்து கிளைமேட்டுக்கு தகுந்த போல சாப்பாடு செய்யறதுக்கு நம்ம பிளான் பண்ணி செய்யணுங்க. எப்பயுமே சாப்பாடு செய்யறோமா அப்படின்னு ஒரு சலிப்போட செய்ய தேவையில்லைங்க. அவங்களுக்கு விரும்பி பிடிக்கிற மாதிரில இப்போ ஒரு பழமா எடுத்துக்கலையோ, அவங்களுக்கு எப்படிலாம் கொடுக்கணும், காய்கறியோ கீரையோ பழமோ, அவங்க அது சாப்பிட மாட்டாங்க, இது சாப்பிட மாட்டாங்க, இப்படிதான் நம்ம சொல்லுவோம் பாருங்க. ஆனா தோசையே சுட்டு வைக்கிறேன்னா பசங்கள்ட்ட நான் அப்படியே வெறும் பிளேட்ல வைக்க மாட்டாங்க, வாழையில வச்சுதான் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம அதுல ஏதாவது ஒரு சத்து இல்லாம இருக்காதுங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன இதா நம்ம தான் பார்த்து செய்யணுங்க பசங்களுக்கு. ஓகே.